ஹலோ.
ஊருக்கே வந்துடுறேன் பாட்டி. எனக்கு
சிறகடிக்க ஆசையில் எனக்கான எபிசோடுன்னு பார்த்தீங்கன்னா, முத்து அவங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடறான். பாட்டி, அம்மா என் காலில் சூடு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே பாட்டியும் ஃபோனை வாங்கி விஜயாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டா அப்படிலாம் பொய் சொல்லி தரியா பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி விஜயாவும் அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த நேரம் அண்ணாமலை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன முத்து நல்லா இருக்கானா, அவன் எப்படி படிக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் நான் சரியான முரடனாக வளர்த்துருக்காங்க அவங்க பாட்டி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டோடனே முத்துக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. இதெல்லாம் மீனாட்ட சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மனோஜ் ஒரு வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கான். முத்து கேட்குறான், தரமாட்டேன்னு சொல்லிடுறான். அம்மா வாங்கி கொடுத்ததுடா எனக்கு அப்படின்னு சொல்லிடுறான். வெளியே அவங்க அம்மாட்டா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உன் பையன் வீடியோ கேமை பிடுங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பேசுகிறத மனோஜ் ஒட்டு கேட்டு முத்துட்ட தெரியாமல் இதை கையில் கொடுத்துட்டு போயிடுறேன். அந்தடா நீ விளையாடு, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்டோடனே ஏம்மா முத்து தாம்மா இதை திட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி மனோஜ் முத்து மேலே பழைய புற தூக்கி போட்டுறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் சேர்த்து விட்டு ஒரே ஒன்றா படிக்கிறாங்க. முத்து எல்லா படத்துலேயும் ஃபெயில் ஆயிடுறான், மனோஜ் வந்து ரெண்டாவது மார்க் எடுத்துட்றான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப பாட்டியை பற்றி தப்பாக பேசி ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்காக முத்து வந்து அடிச்சிட்றான் மனோஜை. ஏங்க இப்படிலாம் நடந்துக்கிறான் இவன் யாராவது வந்து கேட்டாங்கன்னா கூட ஒரு வார்த்தை கூட பாட்டி அப்பாவை பிடிக்கும் அம்மாவை பிடிக்கும்னு சொல்லாமல் பாட்டியை பிடிக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜயா கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கா. யார் பிடிக்குதோ அவங்கள தானே அவன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் முத்து மீனாட்ட சொல்கிறத கேட்டு ஏங்க பாசத்துக்காக நீங்கள் ஏங்கியிருக்கீங்க சாரிங்க அப்படின்னு சொல்லி மீனா வருத்தப்பட ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் மனோஜோட ஃப்ரெண்டு அடிக்கிறான்னு சொல்லிட்டு அவன் முத்துவை கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. முத்து மிரட்டிடுறான். அதுக்கப்புறம் மனோஜ் ஹெட்மாஸ்டர் தலையில் கல்லை போட்டு ஓடிடுறான். இதை யதார்த்தமாக முத்து எட்டி பார்த்தோன்னே, சார் இவன் தான் சார் பண்ணான், அன்னைக்கு நீங்கள் வந்து அடித்து முட்டி போட வச்சிங்கல்ல, அதுக்காக உங்களை பழி வாங்குறதுக்கு இவன் இப்படி தான் பண்ணான் அப்படின்னு சொல்லி மனோஜ் பொய் சாட்சி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் வர சொல்லி பேசலாம், உனக்கு வந்து டிசி வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விஜயா வர சொல்லி பேசுகிறாங்க. சார் மனோஜை நான் வளர்த்தேன், அதனால அவன் நல்லா படிக்கிறான் சார், இவன் அவங்க பாட்டி வீட்டில் வளர்ந்தனால இப்படி முரடனாக நடந்துக்கிறான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது.